நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். உசிலம்பட்டியில் பேருந்து நிலையம் விரிவாக்கப் பணிக்காக கோவில் மரங்களை வெட்டுவதற்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் கடை வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சேம்பர்களுக்கு கனிம மண் மணல்களை ஏற்றிச் செல்லும் டிப்பர் லாரிகள் கண்டு கொள்ளாத காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கம் சார்பாக விரைவில் ஆர்ப்பாட்டம். இனி வால்பாறையிலும் இ பாஸ். ஊட்டி கொடைக்கானலை போல் வால்பாறையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வால்பாறை செல்லும் வாகனங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறதா என சோதனை நடத்த வேண்டும் எனவும் உத்தரவு. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.